ஹலோ கைஸ், வணக்கம். Well welcome back to our channel travel advisor. சூப்பரான ஒரு ஹீட்டு, சூப்பரான கூலிங்கில் சூப்பரான ஒரு ஹீட்டு, செம்ம வெயிலுங்க. இப்போது நான் இருக்கிற ஏரியாவை பார்த்தீங்கன்னா, ஏரியாவில் ஊர் டவுன் தொண்டி, ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஒரு கடற்கரை நகரமான தொண்டியில் இருக்கேன் கைஸ். தொண்டியோடைய பஸ் ஸ்டாண்டுக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்கேன். தொண்டி முதல்நிலை பேரூராட்சி பேருந்து நிலையம், டாக்டர் கலைஞர் நூற்றாண்டு நினைவு பேருந்து நிலையம், அதுக்கு முன்னாடி இருந்து தான் பேசிகிட்டு இருக்கேன் கைஸ். செம்ம வெயில். இந்த வெயிலுக்கு ஏற்ற மாதிரி நல்ல மரம் இருக்குது பாருங்க. ஸோ இந்த மரம் தான் பஸ் ஸ்டாண்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சூப்பரான மரம் இருக்குது. அந்த மரத்தில் தான் பேசிக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி டேட் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, April twenty twenty third April. தொண்டிக்கு வந்திருக்கோம். ஸோ தொண்டியில் இங்கே என்னென்ன பஸ்லாம் வருதுன்னு பார்க்கலாம். அட் ப்ரெசன்ட் பஸ்ஸு அதிகமாக இல்லை, இருந்தாலும் இருக்கிற பஸ்ஸை பார்த்துருக்கலாம். ஸோ வாங்க உள்ளே போகலாம். நமக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா திருச்சி பஸ் நிற்கிது. வழி பாருங்கள், ராம்நாடு, தொண்டி, மீமிசல், அறந்தாங்கி வழியாக திருச்சி போகிற வண்டி. அறந்தாங்கி புதுக்கோட்டை வழி ஈசிஆரில் போகிறது. புதுக்கோட்டை பிரான்ச்சா, புதுக்கோட்டை புறநகர் பிரான்ச் நினைக்கிறேன். எஸ், ரீபாடி வண்டி ஈசிஆரில் போகுது. ராமேஸ்வரத்தில் வந்து ராமேஸ்வரம், ராம்நாடு, தொண்டி, அறந்தாங்கி, புதுக்கோட்டை வழியாக திருச்சி போகிற வண்டி. பஸ் வெளியே வருது பாருங்க. பஸ் ஸ்டாண்டோட என்ட்ரன்ஸ் பாருங்க கைஸ். பஸ்ஸு உள்ளே போகிறது, அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வெளியில் வர்றது. இந்த ஒரு பஸ் வெளியே போகிறது பாருங்கள், அது அவுட், இது இன். கைஸ் தொண்டி பஸ் ஸ்டாண்டை பாருங்கள். பஸ்ஸு கம்மியாக இருக்குது, மூணு பஸ் தான் நிற்கிது. அதில் ஃபஸ்ட்டு பஸ் பார்த்தீங்கன்னா சென்னை போகிறது, பாண்டிச்சேரி டெப்போ வண்டி தெரியுதா பாருங்கள் ஃபஸ்ட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா சிவகங்கை போகிற வேலுமுருகன் நிற்கிது, எஸ்சிப்பட்டினம் சிவகங்கை வண்டி. தேர்டு பார்த்தீங்கன்னா மதுரை வண்டி, தொண்டியிலேருந்து மதுரை போகிற வண்டி, சிவகங்கை டெப்போ. இப்போ ஒரு பஸ் பாருங்க, ராமேஸ்வரம் பட்டுக்கோட்டையிலேருந்து போக நினைக்கிறேன். தொண்டி, ராமநாதபுரம் வழி, கட்டுமாவடி, கோட்டைப்பட்டினம், மீமிசல், தொண்டி, ராமநாதபுரம், ராமேஸ்வரம், பட்டுக்கோட்டை ராமேஸ்வரம் வண்டி, T N fifty five, Pudukkottai region, Pattukkottai branch. Time table பாருங்க கைஸ். சரியான வெயில், அதனால் ஒன்றும் தெரிய மாட்டேங்குது வெயிலுக்கு எதுக்கும். நீங்கள் பார்த்துக்குங்க, இதுதான் டைம் டேபிள்.
ஒரு டவுன் பஸ் வந்துருக்காருங்க, நம்பர் லெவன் தேவட்டை பிரான்ச்சு. இந்த ஏரியாவில் ஓட்டுறது தேவக்கோட்டை பிரான்ச்சோட வண்டி டவுன் பஸ்லாம் கண்ட்ரோலாக தான். தேவக்கோட்டை, புளியால், திருவாரூர், திணைத்தூர், தேலூர், தொண்டி, காரங்காடு போகிற வண்டி. ஒரு வண்டி பாருங்க, மதுரை புது வண்டி பிஎஸ் சிக்ஸு வண்டியை பார்த்தாலும் தெரியுது பாருங்கள், புது வண்டி. அந்த இன்ஜின் சவுண்டு தான். Global TVS. உங்களுக்கு பஸ் ஸ்டாண்டுக்குள்ளேயே லாட்ஜ் இருக்குது. எஸ்எம்பி லாட்ஜ் கொடுத்துருக்காங்க பாருங்க. எஸ்எம்பி லாட்ஜ் தெரியுதா? மேலே லாட்ஜ் இருக்குது, நீங்கள் தங்கிக்கலாம். கீழே நிறைய கடைகள் இருக்குது. பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே நிறைய கடைகள் அந்த பக்கம் இருக்குது, நான் நிற்கிற பக்கம் இருக்குது. ஸோ நான் நிற்கிற பக்கம் கடை இருக்குது, ஃபுல்லாக அந்த பக்கம் இருக்குது. நான் கிளம்பிருச்சு மதுரை வண்டி, நைன் நாட் த்ரீ மதுரை.
வீடு என்ன வச்சிருக்கிறியா? நேற்று வாங்கினியோ? ஒரு ஒரு பிஸ்கெட் தந்துட்டு இது எங்க போற பஸ் ஆம்பளை?
இது போயிடுச்சு. அடுத்த வண்டி இருக்குது. இந்த பக்கம் பாருங்கள், லீதன் வர்றாங்க, ராம்நாடு போகிறது டிஎம்டி ஈசிஆர் எக்ஸ்பிரஸ் ராம்நாடு.
இங்க போறேன் நாகூருக்கு.
நம்ம பாய் இருப்பார், தொண்டி பாய். Thank you பாய். பார்க்கலாம் எப்படி இருக்கு.
பஸ் ஸ்டாண்டு அப்படி தான் இருக்குது, முந்தி மாதிரி இல்லை.
ஏன்
பேரூராட்சியில் வந்து சரியாக கூட்டுறதும் இல்லை.
கூட்டுறது இல்லை?
ஆமாம், ரெண்டாவது பவுட்ரு போடுறதில்ல.
ஆ, அதுவும் இல்லை.
ஆமாம், பாத்ரூம்கள்லேயும் தண்ணி சரியான முறையில்.
இல்லை ஃபீடிங் ரூம்ல, ஃபீடிங் ரூமு.
இந்த இது பால் விட்டாரில் ஒரு நாளும் கழுவி விட்டதில்லை.
ஆ அப்படியா?
அது ரொம்ப நாத்தமாக கிடக்கு.
ஆ
ஆமாம், பல தடவை சொல்லியாச்சு, பால் விட்டாரை வந்து வாரத்துக்கு ஒரு முறை தண்ணி ஊற்றி அலசுங்கன்னு சொன்னேன்.
ஆ ஆ பண்ணுறதில்ல.
இதுவரையும் அவங்க அலசலை.
ஆ ஆ
ஆமாம், சுற்றி குப்பையும் இந்த கிடக்குல கூலமாக தான் கிடக்கு.
ஆமாம், குப்பை பயங்கரமாக தான் இருக்குது.
ஆமாம், என்ன சொன்னாலும் அவங்க கேட்குறாங்க இல்லை.
ஆ கேட்குறதில்ல.
ஆமாம்,
ஆ ஆ வெயில் எப்படி இருக்குது? மக்கள்லாம் எப்படி வர்றாங்களா போகிறாங்களா?
வெயில் சரியான வெயிலாக இருக்குது. தண்ணி பந்தல் வைக்கலை.
ஆ தண்ணி வைக்கலாம்.
ரெண்டாவது தொட்டியில் தண்ணி வைக்கலை.
ஆமாம் ஆமாம், கரெக்டு.
அந்த விடாங்க போய் பார்த்தேன், தண்ணி சுத்தமாக இல்லை குடி குடிக்கிறதுக்கு.
சுத்தமாக இல்லை, மக்கள்லாம் கஷ்டப்படுவாங்கல்ல.
ஆமாம், இப்படி த பேரூராட்சியிலேருந்து காவேரி வாட்ரு வருது, தண்ணி இங்கே வர மாட்டேங்குது.
ஆ ஆ ம் வரமாட்டேங்குது.
ஆமாம், அதை பூரா நீங்கள் ரிப்போர்ட் பண்ணுங்கள்.
ஆ கண்டிப்பாக நம்ம சேனலில் பார்க்குறவங்க கண்டிப்பாக நம்ம தொண்டியில் உள்ள மக்கள் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவாங்க.
ஆ, ஹெல்ப் பண்ணணும்.
ஆமாம், கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவாங்க. இந்த வெயில் டைம் மக்கள்லாம் ரொம்ப சிரமப்படுறாங்க.
வெயில் கடுமையானதுக்கு தண்ணி பந்தல் கண்டிப்பாக பேரூராட்சியிலேருந்து வரி வாங்குறதுனால வைக்கணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம் கண்டிப்பாக கண்டிப்பாக.
இதுவரையும் அந்த இது செயல்படுத்தலை.
Yes yes, correct correct correct.
ஆமாம் ஆமாம், தண்ணி பந்தல் வைக்கணும்.
ஏன்னா அந்த வெயில் காலத்தில் பண்ணால் தான். ஆமாம் ஆமாம்.
இல்லைன்னா தண்ணி விலைக்காவது வாங்கி வைக்கணும்.
ஆ ஆமாம் ஆமாம்.
இங்கே இருந்து டேங்கை தூக்கிட்டு போயிட்டாங்க, பின்னாடி வச்சா பின்னாடி சுத்தமாக.
ஆ சேஃப்டி இல்லை. ஆமாம், கரெக்டு. அதுக்கு சேஃப்டி பண்ணுற மாதிரி இது மாதிரி செயின் சிஸ்டம் கொண்டாடணும்.
ஆமாம், ஆமாம், சும்மா மூடியை போட்டு ரத்தத்தில் கையை விட்டு வைக்கணும்.
ஆ செயின் போட்டு சில்வர் இதில் வச்சு இருக்க இருக்க ஊற்றிக்கிற வேண்டியதான்.
மூடியை வந்து தூக்குறாங்க, கையை கீழே ஓட்டி எடுக்கிறாங்க.
ஆ ஆ எடுத்துக்கிறாங்க. ஆமாம், அந்த மாதிரி பண்ணுறாங்க.
அப்படி பல மாதிரி இருக்குது.
அதெல்லாம் சூப்பர்வைஸ் பண்ணணும்.
ஆமாம், மெயின்டெனன்ஸ் இல்லை.
பஸ்ஸில் அப்படி கரெக்டாக வருதா?
பஸ்ஸெலாம் வரப்போ எல்லா வண்டியும் ஓடுது.
ஓடுது. ஆ வரமாட்டேங்கிறாங்க.
ஆமாம், ஜனங்க கொஞ்சம் வெயில்னால கொஞ்சம் கம்மியாக தான் வருது.
பஸ்ஸெலாம் ஒன்றும் நிப்பாட்டலை. ஆ எல்லாம் போயிட்டுருக்கு.
முகூர்த்தமாக அடுத்த மாதம் முகூர்த்தம், அப்புறம் கோயில் அதெல்லாம் வரதுனால ஆ நல்லா இருக்கு.
ஆ அதெல்லாம் போயிட்டுருக்கு. கலெக்ஷன்லாம் பிரச்சனை கிடையாது. ஆ சரி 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 சரி.
இன்னைக்கு சித்திரை திருவிழா முடிஞ்சிருக்கு.
ஆ முடிஞ்சிருக்கேன். எப்படி நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
பாவம் ரொம்ப வெயிலில் ரொம்ப இதாக இறக்கமா. சரி பாய், சரி பாய், ரொம்ப நன்றி உங்களை பார்த்தது. தொண்டி பஸ் ஸ்டாண்ட் தான் மறக்க முடியாது உங்களை. Okay bye, okay, thank you thank நன்றி நன்றி நன்றி. கைஸ், நம்ம டைம் கீப்பரோட இன்டர்வியூ கேட்டிருப்பீங்க, சூப்பராக பேசினார். பார்த்தீங்கன்னா இந்த பஸ் ஸ்டாண்ட் இருக்கு இல்லையா, இப்போ செம்ம வெயில் நடுவில். இதுக்கு ஒரு ரூஃப் வந்து போடுறதுக்கு அளந்துட்டு போனாங்களாம். அளந்து ரொம்ப நாள் ஆச்சான், இது வரைக்கும் வந்து எதுவும் எந்த முயற்சியும் எடுக்கலைன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு. கண்டிப்பாக இப்போ ரூஃப் இருந்தால் நிச்சயமாக சூப்பராக இருந்திருக்கும். பஸ்ஸுக்கும் சரி, பஸ்ஸில் உள்ள மக்களுக்கும் நல்லா இருந்திருக்கும். பஸ்ஸு நிற்க நிற்க இறங்கும் ஹீட்டு, அந்தளவுக்கு கடுமையாக இருக்குது. அதே மாதிரி மணி கொண்டிருக்காங்க, வால் கிளாக் இல்லை, வாட்ச் இல்லை. ஸோ டைம் பார்க்க முடியாது. ஹைமாஸ் மட்டும் போட்டிருக்காங்க. வாட்ரு வர்றதில்லை, எப்போ தான் வருமா. அது வெயில் டைம் கண்டிப்பாக வச்சுக்கணும். மக்கள்லாம் வெளியில் பணம் கொடுத்தா வாங்குற மாதிரி இருக்குது. பத்து ரூபாய் இருபது ரூபாயோ அவங்களுக்கு தேவைப்படி. வெயில் தாங்க, நிற்க முடியல. இந்த ஆலமரத்தை விட்டு போக முடியல. அது போனாலே ரெண்டு நிமிஷத்துலேயே பயங்கரமாக இருக்குது. இங்கேயே புழுக்கமாக இருக்குது மரத்துக்கீழே. வெயிலில் நிற்க சொல்ல வேணும். ஸோ கைஸ், அப்டேட் பண்ணுங்கள், உங்கள் ஏரியா வெயில் எப்படி இருக்குது? இதே மாதிரி தான் இருக்கா, இல்லை உங்கள் பக்கம் வெயில்லாம் இல்லை, மழை பெஞ்சிருக்கு, இல்லை பரவாயில்லாமல் இருக்குது அப்படின்னு இருக்கா? கொஞ்சம் அப்டேட் பண்ணுங்கள். ஏன்னா சமீப மூணு நாளாக பாருங்கள், எங்கள் ஏரியாவில், எங்கள் டிஸ்ட்ரிக்டும் சரி, இப்போ தொண்டியும் சரி, தொண்டி பார்த்தீங்கன்னா கடற்கரை நகரம் பக்கத்தில் தான் கடற்கரை இருக்குது. ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் போனால் கடற்கரை வந்துடும். ஆனால் வெயில் குறைய வைக்கல, பயங்கரமாக இருக்குது. அதனால் மக்கள் மக்கள் நடமாட்டம் பஸ் ஸ்டாண்டில் இல்லை. நான் பார்த்துட்டேன், பஸ்ஸும் கிடையாது, மக்கள் நடமாட்டமும் கிடையாது. நான் வரும்போது பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா யாருமே இல்லைங்க. ஒரு அஞ்சு பேர் தான் வந்திருப்பாங்க. மதுரை பஸ்ஸில் வந்தேன், மதுரை தொண்டி வண்டியில். பட் யாருமே கிடையாது, அஞ்சு பேர் தான். கேட்டால் வெயில், அது யாரும் வர்றதில்ல, ட்ராவல் பண்ணுறதில்ல அது மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஹாட் டாபிக் பார்த்தீங்கன்னா வெயில் தான், பயங்கரமான வெயில். ஸோ மழைகளாக பெஞ்சா நல்லாயிருக்கும். பட் இன்றைக்கி பரவாயில்லையா, நேற்று முந்தானெலாம் பயங்கரமாக இருந்துச்சு, இன்றைக்கி கொஞ்சம் பரவாயில்லைன்னு சொல்கிறாங்க. பாருங்கள், பஸ் ஸ்டாண்டுக்கு ஏற்ற மாதிரி நல்லா மரங்களை சூப்பராக, ஆட்டோ எல்லாம் வண்டி நிற்கிது. ஹோட்டல் இருக்குது பக்கத்தில், டீ ஷாப் இருக்குது. நீங்கள் சாப்பிட்றோம் சாப்பிட்டுக்கிட்டு அப்படியே நீங்கள் பஸ் ஏறலாம். தொண்டிக்கு வந்தீங்கன்னா இந்த கூல்ட்ரிங்க் ஷாப்லாம் இருக்குது. கைஸ், இப்போ ஒரு வண்டி வந்திருக்கு, நாகப்பட்டினம் போகிறது. ஆனால் வேறு வண்டி, திருச்சி செங்கிப்பட்டி பட்டுக்கோட்டை வாய்மேடு வேதாரண்யம் போட்டிருக்கு. ஸ்பேர் வண்டி, டிஎன் அறுபத்தெட்டு, நாகப்பட்டினம் வண்டி.
ஸோ நம்ம இதில் பட்டுக்கோட்டை போயிடலாம். கைஸ், இந்த வண்டியில் கிளம்பியாச்சு தொண்டியை விட்டு. நாகப்பட்டினம் போகிறது, பட்டுக்கோட்டை போயிடலாம். நாகப்பட்டினம்ல தொண்டி விட்டு கிளம்பியாச்சு. அண்ணன் தான் கண்டக்டர், இந்த பஸ்ஸோட கண்டக்டரு. கைஸ், வண்டியில் கிளம்பியாச்சு. க்ரீன் பஸ் ஆல்வேஸ் அல்டிமேட்டுங்க. பார்த்தோன்னா ஏர்லாம் சூப்பராக வருது. வண்டி வந்து தொண்டிக்கு வரும்போது கூட்டமே இல்லை, பட் இப்போ எல்லாம் ஃபுல்லாகிடுச்சு. கைஸ், நிறையா பஸ் இருக்குன்னு பார்த்தேன், ஆனால் பஸ்ஸு இல்லை, வெயில் அதிகம், நிற்க முடியல. அதான் பஸ்ஸில் ஏறிட்டேன். ஸோ மீண்டும் இன்னொரு வேலை சந்திக்கலாம். அப்படி தான். Thank you from travel advisor. Bye.